CSK வின் இளம் மஞ்சள் படை. சிஎஸ்கே அணியில் இளம் வீரர்களே இல்லை. ஸோ என்னடா இது அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் எல்லாருமே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ சிஎஸ்கேவில் வெறும் இளம் வீரர்கள் மட்டும்தாங்க இருக்காங்க. பார்த்தா அப்படியே ஆடி போயிடுவீங்க, அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் சிஎஸ்கேவில் இருக்குது. ஸோ இவங்க தாங்க அடுத்த சிஎஸ்கேவின் முக்கிய தூண்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான இளம் வீரர்களை சிஎஸ்கே அணி கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்கள வச்சு தான் அடுத்தடுத்த மூளை வந்து களமிறங்க போகிறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இளம் இளசுகள் வேற மாதிரி ஆடிட்டு இருக்காங்க சிஎஸ்கேல. என்ன ஆட்டம் என்ன ஆட்டம், இப்படியாப்பட்ட ஒரு ஆட்டத்தை சிஎஸ்கேல எந்த ஒரு இளைஞருமே கொடுக்கல. ஸோ இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்டார்டிங் தாங்க. இதை விட இன்னும் ட்ரெய்லர் இன்னும் வேற மாதிரி, மெயின் பிக்சர்லாம் வேற மாதிரி இருக்குங்க அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் இன்னும் இள வீரர்கள் இன்னும் வேற மாதிரியான ஒரு ஆட்டத்தை சிஎஸ்கேக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சிஎஸ்கேல பார்த்தோம்னா ஸோ இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு தரதில்ல, ஸோ இளம் வீரர்கள் சிஎஸ்கே எடுக்கிறதில்ல, ஸோ அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேச்சுகள் போயிட்டு இருந்துச்சு. பட் அது எல்லாத்துக்குமே முடிவு கட்டுற விதமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு இளம் வீரர்களை வந்து சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவல்லே ப்ளே பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவான, ஸோ எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தோட சிஎஸ்கே அணி களமிறங்கியிருக்காங்க அப்படின்றது நமக்கு இந்த சீசன்லேயே வெளிப்படையாக வந்து காட்டிட்டாங்க. ஸோ இந்த சீசனில் சிஎஸ்கே ஸ்குவாடில் இருக்கிற இளம் வீரர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட இளம் வீரர்கள் வந்து சிஎஸ்கே அணி ஸ்குவாடில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போச்சு, பட் இருந்தாலுமே இருக்காங்க. ஸோ இவங்களை வச்சு தான் சிஎஸ்கே அணி கடைசி கட்டத்தில் ஏகப்பட்ட அணியை வந்து சும்மா தாறுமாறு அடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அதே ஆக்ரோஷத்தோட அடுத்த சீசன் இருபத்தாறில் கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ யார் யார் இருக்காங்க, ஸோ எந்தெந்த ஏஜில் எந்த கேட்டகரியில் வந்து இளம் வீரர்கள் வந்து சிஎஸ்கே வந்து வச்சுருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க. ஸோ இளம் வீரர்களை பார்த்தீங்கன்னா ப கிட்டத்தட்ட பதினேழு வயசுலேருந்து இருபத்தாறு வயசு வந்து வரைக்குமே சிஎஸ்கேவில் ஏகப்பட்ட இளம் வீரர்கள் இருக்காங்க. ஸோ அதனுடைய லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே பதினேழு வயசு பையங்க. ஸோ பதினேழு வயசு பையன் இன்றைக்கி சிசி சிஎஸ்கேல என்னமா ஆட்டம் ஆடிட்டு இருக்கான், ருத்ரதாண்டம் ஆடிட்டு இருக்கா அப்படின்னு கூட சொல்லலாம். சிஎஸ்கேவிற்கு ஏகப்பட்ட ரன் இந்த சீசனில் வந்து குவிச்சிருக்கான். ஸோ எதிர்பாராமல் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து உள்ளே வந்தான். ஸோ இன்றைக்கி அவனுடைய ஆட்டமே வேறு மாதிரி இருக்குது சிஎஸ்கேவிற்கு. ஸோ சிஎஸ்கே நம்பிக்கை வச்சு இவனை எடுத்தாங்க. ஸோ உள்ளே போட்டாங்க பிளேயிங் லெவலில். ஸோ அந்த நம்பிக்கையை வந்து எல்லா போட்டிகளுமே காப்பாற்றிருக்கா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் இந்த இளம் இலசு பையன். ஸோ அடுத்தடுத்த சீசனில் இவனுக்கு சிஎஸ்கேல வேறு மாதிரியான ப்ரியாரிட்டி இருக்க போகுது. ஸோ சிஎஸ்கே இவர் மேலே நம்பி வச்ச நம்பிக்கை வந்து தொடர்ச்சியாக வந்து காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ இவனை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரி சித்தார்த் பதினெட்டு வயசு பையங்க, தமிழ்நாட்டு வீரர். ஸோ சிஎஸ்கேல இருக்காரு. இன்னும் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சிஎஸ்கே கதவு தட்டல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்த சீசனில் இவருக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வரப்போகுது. சிஎஸ்கே அணி அவ்வளோ சீக்கிரமாக வந்து விட்டுற மாட்டாங்க.
எப்படி சைக் ரசீடை ஒரு ரெண்டு மூணு வருஷம் சிஎஸ்கேவோட ஸ்குவாடில் வச்சு இப்போ சான்ஸ் கொடுத்தாங்களோ, ஸோ அதே மாதிரி நம்ம ஆண்ட்ரி சித்தார்த்துக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் சிஎஸ்கேனி வாய்ப்பு கொடுப்பதற்கு கண்டிப்பாக கதவை திறந்து விடுவாங்க அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அடுத்து நூர் அகமது அவர்கள் சார் இருபது வயசில் ஸோ சிஎஸ்கேனி அவர் மீது நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு அவரை எஃபெக்ட் போட்டு சண்டை போட்டு அவரை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இந்த சீசனில் அவரால் என்ன பண்ண முடியுமோ அற்புதமாக பண்ணிட்டாருங்க. அந்த பத்து கோடிக்கான தரமான சம்பவத்தை இந்த சீசனில் சிஎஸ்கேனிக்காக பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு விக்கெட் எடுத்து இந்த சிஎஸ்கேவிற்கு அதிக விக்கெட் எடுத்த வீரர்கள் பட்டியலில் இப்போ டாப்பில் இருக்காருங்க. ஸோ வேறு மாதிரியான ஒரு ஆட்டம், வேறு மாதிரியான ஒரு சம்பவம், என்ன விக்கெட் எடுத்தாருங்க, வேறு மாதிரி மிஸ் அவருடைய மிஸ்ட்ரி பவுலை வந்து எல்லா பேட்ஸ்மேன்லேயே சிதறடிச்சிடுறாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இருபது வயசு தாங்க அது. ஸோ சிஎஸ்கேல இருபது வயசுலேயே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இளம் வீரர்கள் இருக்காருங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீத் இருபது வயசுங்க அவருக்கு. ஸோ சிஎஸ்கேனி அவருக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க. பட் இந்த சீசனில் அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல. கண்டிப்பாக அவருக்கு மீண்டும் சிஎஸ்கேனியில் வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு சான்ஸை கிரியேட் பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வயசுலேயே சிஎஸ்கேனி பிக் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷமாக சிஎஸ்கேல வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கி அவருக்கு இருபது வயசு ஆகுது. ஸோ ஆயுஷ் மேத்தவுடைய ஏஜில் தாங்க அவர் சிஎஸ்கே கேம்பில் வந்தார். பட் அப்புறம் இருந்து அவருக்கு பிளேயிங் லெவலில் சான்ஸ் கிடைக்கல. இப்போ தான் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பட் அதை அவர் வந்து சரியாக பயன்படுத்தல அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திசா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசுங்க. ஸோ இன்றைக்கி போலிங்கில் அசத்து அசத்துன்னு அசத்திட்டு வந்துட்டு இருக்காரு. சிஎஸ்கேல கிட்டத்தட்ட இரண்டு மூணு ஆண்டுகள் இருக்காரு. ஸோ நல்லா பவுலிங் போடக்கூடிய திறமையான வீரர் தான். அவரும் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்த வீரர் தாங்க இளம் வீரர். இப்போ கிட்டத்தட்ட வந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே என்னமோ அப்போ வந்து நடந்தப்போ இன்ஜுரிக்கு யாருக்கும் முக்கியமான பிளேயருக்கு வந்து இன்ஜுரி ஆகிறனால ஸோ அவரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தலை தோனி அவர்கள் உள்ளே கொண்டு வந்தார். ஸோ அன்னையிலேருந்து செம்மையான பர்ஃபார்மன்ஸு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு சிஎஸ்கே அணிக்கு. வனிஷ் பேடி ஸோ விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க, செம்மையாக ஒரு இன்டென்ட் காட்டக்கூடிய வீரருங்க. டொமஸ்டிக்லாம் அற்புதமாக ஆடி இருக்காரு. ஸோ அப்படி இருந்து இவருக்கு வந்து பிளேயிங் லெவலில் சான்ஸ் கிடைக்கல. ஸோ அது இல்லாமல் ஒரு கட்டத்தில் வந்து அவரை வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தப்போ சடனாக வந்து அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டது. ஸோ இன்ஜுரி ஏற்பட்டதுனால வந்து அவர் வந்து வெளியே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சிங்க. ஸோ அந்த டைமில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ வெளியே போய் தான் ஆகணும். ஸோ ஹெவி ஹெவியாக இன்ஜுரி இருக்கும்போது அந்த தொடர்லேருந்து அவர் வந்து வெளியிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்தது. ஸோ கண்டிப்பாக அடுத்த சீசனில் வந்து ரிட்டன் பிளேயராக இருக்க போகிறாரு. ஸோ சிஎஸ்கேவிற்கு ஒரு முக்கியமானவராக இருக்க போகிறார், அது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டெவேல் பிரவேஸ் இருபத்தி ரெண்டு வயசு பையங்க. ஸோ சிஎஸ்கேவிற்கு என்ன ஆட்டம் ஆடி இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அவருடைய ஆட்டத்தை பார்க்கவே சிஎஸ்கே ரசிகர்கள் அவங்களோட இந்த சீசனில் காத்துட்டு இருந்தாங்க. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி அவனுடைய ராஜ்யம் சிஎஸ்கேல வேறு மாதிரி இருக்குது. சிஎஸ்கேவிற்கு பண்ண அந்த சம்பவங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அவர் அடித்த அடி கண்டிப்பாக அடுத்தடுத்த சீசன்லாம் இன்னும் வேறு மாதிரியான ஒரு அடியாக இருக்க போகுது. ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் செம்மையாக இருந்திருக்குங்க. ஆறு மேட்ச் தான் ஆடி இருக்காரு. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது ரன்கள் பக்கம் அடிச்சிருக்காரு. ஏகப்பட்ட சம்பவங்களை பண்ணிட்டு தான் போயிருக்காரு இந்த சீசனில். ஸோ அடுத்த சீசனில் கண்டிப்பாக இவருடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னும் இதை விட பெட்டராக இருக்க போகுது சிஎஸ்கே அணிக்கு. சிஎஸ்கே வைத்த நம்பிக்கை எல்லாருமே காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அன்சுல் கம்போஜ் டுவெண்ட்டி ஃபோர் ஏஜுங்க. இவரும் வந்து பவுலிங்கில் செம்மையாக போட்டுருக்காரு சிஎஸ்கே அணிக்கு. ஸோ இப்படியாப்பட்ட பிளேயர்ஸை தாங்க சிஎஸ்கே அணி தேடிட்டு இருந்தாங்க. என்னடா வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம். பட் இப்போது நம்ம சிஎஸ்கேல குவாலிட்டியான இளம் வீரர்கள் வந்து இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த சீசனில் கண்டிப்பாக உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சிஎஸ்கேக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். அடுத்து கமலேஷ் நாகர்கோட்டி இருபத்தஞ்சி வயசு பையங்க. ஸோ மின்னல் வேகத்தில் படக்கூடிய தரமான பாஸ் பவுலர்னு கூட சொல்லலாம். பேட்டிங் கூட ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடுவார்னு கூட சொல்லலாமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்குங்க. ஸோ சிஎஸ்கே இந்த சீசன் அவரை வந்து எடுத்தாங்க. பட் இன்னும் அவருக்கு சான்ஸ் கண்டிப்பாக கொடுக்கல. பட் அடுத்த சீசனில் கண்டிப்பாக மேபி அவரை உள்ளே கொண்டு வரதுக்கான பிளானில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த இளம் வீரர்களை கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா. ஸோ யாருக்கு சான்ஸ் கொடுக்குறது அப்படின்ட்டு ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ அடுத்து ரச்சின் ரவீந்திரா இருபத்தி இருபத்தஞ்சி வயசு பையங்க. ஸோ நல்லாவே ஆடிட்டு இருக்காரு. ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் வந்து மேன் ஆஃப் the series வந்து வாங்கினார். ஸோ சிஎஸ்கேவும் அவர் ஏலத்தில் எடுத்தாங்க. ஸோ நல்லா சான்ஸ் கொடுத்தாங்க. ஓப்பனிங் ஆடிட்டு இருந்தார். பட் இருந்தாலுமே இந்த சீசன் அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லான சீசனாக அமையல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக welcome back பண்ணி அடுத்த சீசனில் ஒரு நல்ல கம்பேக் பண்ணுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. குர்ஜப்னீத் சிங் இருபத்தாறு வயசு பையங்க. ஸோ இவர் வந்து வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை தாங்க நம்ம டெவில் பிரேவிஸை உள்ளே கொண்டு வந்தாங்க. பட் அடுத்த சீசனில் அவர் வந்து இவரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒஸ்டான பிளேயரும் கிடையாது. நல்ல லெஃப்ட் ஹேண்ட் பவுலருங்க, அற்புதமாக போடக்கூடிய ஒரு தமிழக வீரர். ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ அடுத்து ஊர்வில் பட்டேல் இருபத்தாறு வயசு பையங்க. இன்னைக்கு அசத்து அசத்தான் அசத்துட்டு இருக்காருங்க ஒரு மூணு நாலு போட்டியா. ஸோ இவருடைய இன்டென்ட், இவருடைய அதிரடியான அக்ரெசிவான ஆட்டம் வேற மாதிரி இருக்குங்க சிஎஸ்கேக்கு. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு ஆட்டத்தை ஆடக்கூடிய வீரர் தாங்க நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இருக்காரு. ஸோ நம்ம சிஎஸ்கேல ஒரு முக்கியமான பிளேயராக இருக்காங்க ஸோ ஊர்வில் பட்டேல். ஸோ நம்ம இவருக்கு வனிஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக கொண்டு வந்த இந்த பிளேயருங்க. ஸோ சிஎஸ்கேனி செய்த நல்ல நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டில் மூணு தரமான வீரர்களை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க சிஎஸ்கே அணி செய்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செய்த ஒரு நல்ல நல்ல விஷயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்து சாம் கரன் இருபத்தாறு வயசு, சிஎஸ்கேல ஒரு செல்ல பிள்ளையாக சொல்லக்கூடிய ஒரு சுட்டி குழந்தை அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட சிஎஸ்கேல ரொம்ப நாள் ஆடினார், சடனாக வெளியே போனார், திருப்பி மீண்டும் கம்பேக் பண்ணார், நல்லா தான் ஆடிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் அவருடைய பர்ஃபார்மன்ஸில் இன்னும் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுதாங்க சிஎஸ்கேவுடைய இளம் பட்டியல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த இளம் வீரர்கள் வந்து சிஎஸ்கேவிற்கு அடுத்தடுத்த சீசனில் முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணி போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ சிஎஸ்கே அணியில் நம்ம எப்போ வந்து இளம் வீரர்கள் இல்லை இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் இத்தனை இளம் வீரர்கள் இந்த சீசனில் எடுத்திருக்காங்க. இந்த இத்தனை இளம் வீரர்களை சிஎஸ்கேல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்போது அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த இளம் வீரர்கள் அடுத்த சீசனில் யார் யார் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.